வெறும் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு தனி வீடுங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பது வீடுங்க ஆல்ரெடி உள்ளார வந்துருச்சு. ஆளுங்கெல்லாம் குடியிருக்காங்க. இரநூறு பிளாட் ஃபேஸ் ஒன்ல போட்டாங்க, கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஃபேஸ் டூவில் வந்து நூற்றி எண்பத்தாறு பிளாட் போட்டாங்க, அதுலேயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துச்சுங்க. அதோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பிளாட் புக் ஆகிட்டே இருக்கு.
ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்லாம் ஏறிடுச்சு ஆக்சுவலி. ஸோ அங்கே எல்லாமே கவர் பண்ணிட்டு வரப்ப இது கொஞ்சம் பெஸ்ட்டு ப்ரைஸாக இருந்துச்சு. ப்ளஸ் அது இல்லாமல் கொஞ்சம் அங்கே வீடுங்க, அந்த அம்யூனிட்டிஸ் கொஞ்சம் அதெல்லாமே பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் கொஞ்சம் நீட் அண்ட் கிளியராக இருந்துச்சு, பார்க்க ஓகேவாக இருந்துச்சு. ஸோ அதனால் மெயினாக புக் பண்ணது. Plus budget.
எங்களுக்கு ரெகுலராக அவங்க கொஞ்சம் ஃபாலோ அப் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் சைனிங் வரைக்கும் இப்போ வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே எனக்கு டேக் கேர் பண்ணி ஃபுல் அண்ட் எனக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக பண்ணி கொடுத்தாங்க.
பத்து லட்ச ரூபா உங்க கையில இருந்தா போதுங்க, இங்க நீங்க ஒரு பிளாட் வாங்கிட முடியும். இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் என்ன பிரைஸுக்கு தராங்க, என்னென்னலாம் சைட்டுக்குள்ள அம்யூனிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட்டை தான் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினஞ்சு ஏக்கரில் முந்நூற்றி எண்பத்தாறு பிளாட் போட்டிருக்காங்க. அதில் ஃபேஸ் ஒன்ல இரநூறு பிளாட் போட்டு கம்ப்ளீட்டாக சோல்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் டூவில் வந்து நூற்றி எண்பத்தாறு பிளாட்டுங்க, அதுலேயுமே ஃபிஃப்டி பர்சன்ட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிளட்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம். இது டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. சைட்டுக்குள்ளே அமினிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இமிடியேட்டாக நீங்கள் வீடு கட்டலாம். த்ரீ ஃபேஸ் இபி கட்டலாம். சைட்டுக்குள்ளே ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட வீடுங்க இருந்துச்சு. மெயின் ஹைலைட் என்னன்னா சைட்டுக்குள்ளே வீடு ஆளுங்க குடியிருக்காங்க. எல்லாம் வீடு கட்டு கட்டிட்டு வெளிலலாம் இல்லை, உள்ளார குடியிருக்காங்க. நீங்கள் சைட் விசிட் வரும்போதே அதை பார்க்கலாங்க. ஃபுல்லாக க்ரீனரி, தென்னை மரம், மாங்காய் மரம் சுற்றி எல்லா இடமும் இருக்குது. பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்காங்க, அவென்யூ ட்ரீஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க, twenty four into seven security கொடுத்துருக்காங்க, சிசிடிவி இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் சொல்லிட்டே போகலாம். இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Guduvanchery யில் தாங்க லொக்கேட்டாக இருக்குது. Guduvanchery யிலேருந்து நெல்லிக்குப்பம் வர ரோட்டில் நீங்கள் அங்கேருந்து வரும்போது பாண்டூருங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த Guduvanchery நெல்லிக்குப்பம் ரோடை சொல்ல சொல்லணும்னா இந்த நெல்லிக்குப்பம் ரோடு வந்து ஸ்டேட் ஹைவேங்க. பாண்டிச்சேரி போகிற பஸ்ஸு, கடலூர் போகிற பஸ்லாம் இந்த வழியே தான் போகும். இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஸ்கை ஹோம் தாங்க. இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து எஸ்எம் நகர். இந்த சைட்லேருந்து நீங்கள் Guduvanchery, Guduvanchery existing railway station, Kilambakkam bus stand எல்லாம் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ரீச் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் அங்கிட்டிருந்து வரும்போதே தெரியும் உங்களுக்கு எங்கேயுமே முன்னாடி இடம் இல்லை. மெயினாக வந்து இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வீடெல்லாம் வந்து சிட்டிக்கு அவுட்டரில் தான் இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ பக்கமாக இல்லை. இந்த நெல்லிக்குப்பம் ரோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் காலேஜுக்கு பஞ்சமே இல்லைங்க. எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ரெண்டு வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்க, ஸ்ரீமா ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி colleges வந்து பார்த்தீங்கன்னா சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, வண்டலூர் கிரசன்ட் காலேஜ் இருக்குது, எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் அண்ட் காலேஜ் எல்லாமே நீங்கள் இந்த GST Road இந்த வண்டலூருக்குள்ளே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியுங்க. இந்த ரோடே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த நெல்லிக்குப்பம் ரோடு வழியாகவே நீங்கள் ஓஎம்ஆர் ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் சிட்டிக்குள்ளே தாம்பரத்தையும் நீங்கள் Guduvanchery மூலியமாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு போனீங்கன்னா நீங்கள் அப்படியே சவுத்துக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் Guduvancheryலே பஸ் ஏறிக்கலாம், ட்ரெயினும் ஏறிக்கலாங்க. இங்கேருந்து அதே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜோஹோ IT park இருக்குங்க. அதே மாதிரி பெருங்குளத்தூர்ல ஸ்ரீராம் கேட்வே ஐடி பார்க்குக்கு நீங்கள் இந்த வழியாக நீங்கள் ஓஎம்ஆர் ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிற ஏரியா எதுன்னு கேட்டிங்கன்னா Guduvanchery தாங்க. Guduvanchery மெயின்லலாம் எங்கேயுமே இடமே கிடையாது. ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் நீங்கள் தாண்டி தான் வந்தாகணும். ஏன் ஒரே ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா கிளாம்பாக்கம் bus stand வந்ததுக்கு அப்புறமா அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே பெரிய பூம் ஆயிடுச்சுங்க. ரேட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ரேட்டுக்கு இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் அதாவது மேலே கீழே அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்குங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது பெரிய ரிட்டர்ன்ஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸில் எடுக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள், இவங்களே சைட் விசிட் தராங்க. நீங்கள் சைட்டை விசிட் பண்ணுங்க. இந்த சைட்டுக்கு வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஃபுல்லாக அவ்வளோ வீடுங்க வந்துருச்சு, டெனன்ட் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த வித சேஃப்டியுமே ஒரு பயப்பட தேவையில்லை. நம்ம வேலைக்கு போனாலும் எதுக்குனாலும் பயப்பட தேவையில்ல. இவ்வளவு நேரம் இந்த சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இங்கே ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து thousand eight hundred per square ஃபீட்டுக்கு தராங்க. அதே மாதிரி வீடை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பிஹெச்கே வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இவங்களே கட்டித்தராங்க. அதே மாதிரி டூ பிஹெச்கே வந்து தேர்ட்டி ஒன் லேக்ஸில் இவங்களே கட்டித்தராங்க. ஸோ Guduvanchery சர்க்கிளில் லேண்ட் இல்லை வீடு கட்டி வரணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். பாய்.